ம்
இந்தா, சீக்கிரமா வந்துட்டல.
ம் ம்
ரேஷன் கடைக்கு போயிட்டு மூணாயிரம் ரூபாய் காசு தராங்க, வாங்கிட்டு வந்துரு.
ம்
இந்தா சோறு கட்டிக்கிற.
ம் ஃப்ளாஸ்க் எதுக்கு?
இந்தா பிளாஸ்க்கு. நீ நல்ல டீ குடிக்கணும்னு சொல்லி வீட்டுக்கு வந்துட போற, மூணாயிரம் ரூபாய் கிடைக்காது சரியா?
ஆ ம்
அதோ நாளைக்கு தான் போகணும். அங்கேயே டீ குடிச்சிட்டு நைட் ஆனாலும் பரவாயில்ல, சாப்பிட்டு கியூல நின்னு நீ வாங்கிட்டு வர.
ரொம்ப லேட் ஆகிடும்.
லேட் ஆயிருமா? கை கொடு. துணிவே சக்தி மோட்டிவேஷன் சாங் ஒன்று பாட்டா? துணிவே சக்தி. ஏய், என்ன பாக்குற?
கம்முன்னு போயிடுது.
என்ன?
எல்லாமே குத்திய பொருள் வாங்கிறதுக்கு பேக் குத்தியா?
ஆ ஆமா, மறந்துட்டேன். எப்படி வாங்கின?
இங்க வா புடி. நீ குத்த ஃப்ளாஸ்க்கு, நீ கட்டி குத்திய சோறு, இதெல்லாம் சர்க்கரை
ம், ஆமா. ஐயோ.
புடி.
ம்
லஞ்ச் பேக்னு ஒன்று குத்திய, இதெல்லாம் அரிசி.
ம் அப்ப கரும்பெல்லாம்?
கரும்புக்கு நாளைக்கு வா.
ஆ,
இது வாங்குறதுக்கு உனக்கு பொருள் இல்லை, வண்டியா நீ பொருள் வாங்குறதுக்கு நாளைக்கு வான்னு அனுப்பிச்சிட்டாங்க.
அப்ப நாளைக்கும் வந்து சோறு கட்டணும், பிளாஸ்க்ல டீ போட்டு வைக்கணுமா?
மறுபடியும் அவ்வளோதான்.
ஏய், அதெல்லாம் இருக்கட்டும், முக்கியமான எடு. மூணாயிரம் ரூபாய் எடு.
சரி, எனக்கு எதுவும் பங்கு தர மாட்டியா?
பங்கு தானே?
ஆ
சரி, மூணாயிரம் ரூபாயில உனக்கு ஆயிரத்தி ஐநூறு, எனக்கு ஆயிரத்தி ஐநூறு, சரியா?
ஆ
ஆனா நீ போன மாசம் என்கிட்ட ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கினல்ல, அதுக்கு இந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுத்துக்கிறேன்.
ஆமாம். ஆ
பேலன்ஸ் ஐநூறு ரூபாய் குத்துட்டு வீட்டுள்ள வா.
வீட்டுக்குள்ளவா?
ஆமா, என் காசை குத்து நீ வீட்டுள்ள வா.